என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் மன அமைதியை மட்டும் இழந்து விடாதே. நீ தனிமையில் இருக்கும்போது உனக்கு என்ன தோன்றுகிறதோ அதுதான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும். நீங்கள் மகத்தான பணியை செய்ய பிறந்தவர்கள் என்பதில் நம்பிக்கை வையுங்கள். உங்கள் உடம்புக்கு மரணம் உண்டு, ஆனால் உங்களுக்கு ஒருபோதும் மரணமில்லை. மனிதன் இறப்பது ஒரு முறைதான், ஆதலால் அஞ்சாதிரு, வீரனாக இரு. அன்பின் மூலம் செய்யப்படும் ஒவ்வொரு செயலும் ஆனந்தத்தை கொண்டு வந்து தந்தே தீரும். இல்லை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். என்னால் முடியாது என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். ஏனெனில் நீங்கள் எல்லையற்றவர். எல்லா சக்தியும் உங்களிடம் உள்ளது. உங்களால் எதையும் சாதிக்க முடியும். உங்கள் திறமைகளின் மட்டத்துக்கு உங்கள் இலக்குகளை குறைக்காதீர்கள். அதற்கு பதிலாக உங்கள் திறமைகளை உங்கள் இலக்குகளின் உயரத்திற்கு உயர்த்துங்கள். யாரையும் குறை கூறாதீர்கள். அறிவற்றவர்கள் செய்யும் தவறைச் செய்யாதீர்கள். மனம் என்பது உடலின் சூட்சுமமான பகுதியாகும். நீங்கள் உங்கள் மனதிலும் வார்த்தைகளிலும் பெரும் பலத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். உண்மையான முன்னேற்றம் என்பது மெதுவானது, ஆனால் நிச்சயமானது. நீங்கள் அனைவரும் முதலில் உங்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ஒருபோதும் முயற்சியே செய்யாதவரை விட போராடுபவர் சிறந்தவர். உங்களிடம் எல்லையற்ற பொறுமையும் விடாமுயற்சியும் இருந்தால் வெற்றி நிச்சயம் வரும்.
Thanks for watching. Like, share and subscribe.